புதுச்சேரி உப்பளம் தொகுதி உட்பட்ட நேதாஜி நகர் ரெண்டு, பால்வாடி வீதி, அழகர்சாமி வீதி சிமெண்ட் சாலை மற்றும் டா வடிவ வாய்க்கால் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை இன்று திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் தலைமையில் பூஜை நடைபெற்றது. நேதாஜி நகர் ரெண்டு, அழகர்சாமி வீதி மற்றும் பால்வாடி வீதி பொதுமக்கள் சார்பாக சட்டமன்ற உறுப்பினருக்கு சாலை அமைத்து தர வேண்டி கோரிக்கை வைக்கப்பட்டது. இதை கருத்தில் கொண்டு கோரிக்கை ஏற்று சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தி நான்கு லட்சத்தி எண்பத்தேழாயிரத்தி எழுநூத்தி இருபது செலவில் நகராட்சி மூலம் செய்தார். உடன் உதவி பொறியாளர் யுவராஜ், இளநிலை பொறியாளர் சண்முகம், ஒப்பந்ததாரர் தியாகராஜன், மேலும் இதில் தொகுல் தொகுதி செயலாளர் சக்திவேல், அவைத் தலைவர் ஹரிகிருஷ்ணன், மாநில ஆதி திராவிட துணை அமைப்பாளர் தங்கவேல், திமுக பிரமுகர் பிராங்க்ளின், துணை தொகுதி செயலாளர் ராஜி மற்றும் நிசார், கிளை செயலாளர்கள் காலப்பன், ராகேஷ், கழக சகோதர சகோதரிகள் ஜோஸ்லின், கோதண்டம், மோரிஸ், அப்பகுதி பொதுமக்கள் யாவரும் உடனிருந்தனர்.